சண்டை போடுமா? வாயாலே சண்டை போடுவா. மேகம் இல்லை டாகு. சீ, அதுவா? சை, டாகு குசுன்ற சிம்பளமா? சீ, என்னடா அவ்வளோ பசியா? போடா, போதும்டா போதும்டா. ம், டப்பாவே பார்த்துன்னு உக்காந்து. எம்மாடி. ஆமா அப்படின்னு சிரிக்கிறான் வசா. ஏதோ பைத்தியம் போல் இருக்குது, விடு. சாப்பிடு. பயப்படாத பயப்படாத, சாப்பிடு. எப்ப பாரு இப்படிதான் கத்துது இந்த பையன். சரி, தொண்டையில என்ன வச்சிருக்குன்னு தெரியல. சின்ன பையன் சின்ன பொண்ணு காதலிச்சு புது பாட்டு வரும். சின்ன பையன் சின்ன பொண்ணு காதலிச்சா ஒரு பாட்டு வரும், காதல் பாட்டு வரும். இது ரொம்ப சாப்பிட்டா ஒன்றும் ஆகாதுல்ல சிஸ்டர்? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அது எப்படி கேட் ஃபுட்டு சாப்பிட்டா அதுக்கு என்ன ஆகும்? இது ஆனா பெண்ணா? ஆணு பையன். அதான் சொல்றேன்னா வாயாடியோட பாய் ஃப்ரெண்ட் இது. என் தோளோடு தோள் சேர்த்து பாட்டு சொல்லம்மா, என்னம்மா இன்னும் என்ன வேணும் சொல்லம்மா, கன்னி பொண்ணு என்ன பார்த்து கண்ணை சச்சா ஒரு பாட்டு வரும், காதல் பாட்டு வரும். யாரா அந்த கன்னி பொண்ணு? வசா எங்க பாப்லாமாவை காணோம்? டான்ஸ் ஆடுற பாட சொல்லிட்டு. ஏய், பெரிய வீரன் நடைய பாரு. ஃபுல்லா சாப்பிடாம போயிட்டடா. இல்ல சிஸ்டர், எதுனாலும் அளவாதானே சாப்பிடணும் சொல்லுவாங்க, அதான் கேட்டேன். இது இந்த பூனை வந்து ஒரு கோழியவே முழுசா சாப்பிடும். அந்த அளவுக்கு அது அதோட வெயிட் இருக்கு. அந்த மாதிரி பூனை அது. பாப்லாமா தூங்குது. ஓகே ஓகே, தூங்கட்டும். சுசு போக பார்த்தான், மிரட்டினே ஓடிட்டான்.
என்ன? ஐயா ஐயா, நல்லா இருக்கா? இன்னும் போட்டா கூட தின்னுவான் போல இருக்கு. குண்டு பையன், குண்டு குண்டு பையன். குண்டு ஒன்று வச்சிருக்கேன், வேடி குண்டு ஒன்று வச்சிருக்கேன், கண்ணி வேடி வச்சிருக்கேன், என் கண்ணுக்குள்ள வச்சிருக்கேன். தன்னா தானானி தன்னா. ஹே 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 ஹே. வாயாடி காணுமே. வாயாடி, வாயாடி. வராளா பார்ப்போம். ரகசியா அக்கா எங்க போனக்கா? அக்கா வாக்கா, லூசு அக்கா, பைத்தியம் அக்கா. அட பாவி, அவளை போட்டு ஏன்டா லூசு பைத்தியங்கிற? ஏய், இங்க பாருடா, செவுத்துல சுசு அடிக்க போறான். பாத்தியா? வா, வந்துட்டியா? வந்துட்டியா? வா. என்ன பண்ணிட்டு இருந்தீங்க பாப்பா? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? தூக்கமா? ம்? இந்தா. தம்பி லூசா இருந்தா அக்காவும் லூசா தான் இருக்கணுமா? அட பாவி பயலே, உன்னை ஒரு தம்பியா ஏத்துக்கிட்டதுக்கு அவ லூசா மாறிடணுமா? ம்? சாப்பிட்டாரு உன் பாய் ஃப்ரெண்டு. என்ன அங்க பாக்குற?